பாராளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archuna அவர்கள் ஒரு மனநோயாளி என்றும் அவரை உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து நாங்கள் எதை பற்றி கேட்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற ஒரு விடயம் தொடர்பாகவும், இதனை தாண்டி எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்கள் தற்போது என்ன மாதிரியான விடயங்களை எங்கள் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும், அடுத்த விடயம் வந்து உண்மையிலேயே தமிழ் அரசியல் தலைவர்களை யார் உருவாக்குகிறார்கள் என்பது தொடர்பாகவும் இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து நாங்கள் கதைக்க போகிறோம். நீங்கள் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ரைட், முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் Ramanathan Archuna அவர்கள் உரையாற்றி இருக்கிறார். அவர் உரையாற்றியிருந்த வேளையில் வந்து எங்களுக்கு தெரியும், அவருக்கு வந்து ஒரு அனுராதபுரத்தில் அந்த டிராஃபிக் போலீஸ் ஒரு கேஸ் ஒன்று இருக்குது. அப்போ அந்த கேஸ் தொடர்பாக அவர் கதைச்சிருக்கிறார். அவர் கதைச்ச அந்த டைமில் வந்து அவர் இலங்கை போலீசாரையும் பாராளுமன்றத்தையும் சபாநாயகர் உள்ளிட்டவர் வந்து அவமதிச்சு கதைக்கிற விதத்தில் அவர் கதைச்சதால அங்கே வந்து ஒரு குழப்ப நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. சபையில் வந்து இருந்த ஆளுங்கட்சியில் இருந்த ஆட்களும் சரி, எதிர்கட்சியில் இருந்த உறுப்பினர்களும் சரி, கடுமையான விமர்சனங்களை வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக, அதாவது Ramanathan Archuna அவர்கள் இலங்கை போலீசார் மற்றும் நாடாளுமன்றம் மற்றும் சபாநாயகர் உள்ளிட்டோரை அவமதிக்கும் வகையில் வந்து கடுமையாக உரையாற்றியிருந்தார் என்று சொல்லி எதிர்கட்சியில் இருக்கிறார்களும் சரி, ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்களும் வந்து நிறைய விமர்சனங்களை வந்து முன்வைத்துக் கொண்டு வரார்கள். இதில் வந்து குறிப்பாக இன்னொரு விஷயம் நடைபெற்றிருக்குது. என்னன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் வந்து வைத்தியர் Ramanathan Archuna அவர்களை பார்த்து he has a mental disorder என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இவருக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குது, அதோட இவரை வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறார். இது வந்து பாராளுமன்றத்தில் இவர் இப்படி சொல்லியிருக்க வேண்டிய தேவையே இல்லை. ரைட், அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், வைத்தியர் அவர்கள் வந்து திரும்ப வந்து மீண்டும் உரையாற்றும் போது வைத்தியரும் திரும்ப அவரை பார்த்து அவர் ஒரு மனநோயாளி என்று சொல்லியும், இவர் வந்து இன்னொருவரை மனநோயாளியாக்கி இருப்பதாகவும் வந்து அவர் திரும்ப இவர்கள் மீது வந்து இந்த இப்படியான ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே பாராளுமன்றத்தில் இப்படியான விஷயங்களை வந்து சொல்றது வந்து உண்மையாக நேரத்தை வீணாக்கிற விஷயம் சொல்லலாம். இப்படியான விஷயங்களை கதைக்கிறதை விட்டுட்டு அப்படி கதைக்கிற டைமில் வந்து எங்களுடைய மக்களுக்கோ சரி நாட்டுக்கோ சரி ஏதாவது ஆக்கப்பூர்வமான விஷயங்களையோ இல்லை ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் தொடர்பாகவும் அல்லது எங்களுடைய தமிழ் நிலத்திலே வந்து 1008 பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைகள் தொடர்பாகவும் சரி அந்த நேரங்களில் பாவிக்கலாம். அந்த நேரங்கள் பாராளுமன்றத்துக்குள்ள நமக்கு கதைக்கிறதுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நிமிஷமுமே வந்து முக்கியமானது. அந்த முக்கியமான அந்த ஒவ்வொரு நிமிஷத்துலையும் எங்களுடைய பிரச்சனைகளை நாம் எவ்வளோத்துக்கு திரும்ப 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 கதைக்கிறோமோ, எங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர்வுகளை வந்து திரும்ப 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 கேட்குறோமோ, அவ்வளோத்துக்கு வந்து அதுக்குரிய தீர்வுகள் கிடைப்பதற்குரிய சந்தர்ப்பம் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ பாராளுமன்றத்துக்குள்ள நாம் எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்கள் கதைக்கிற ஒவ்வொரு நிமிஷமுமே வந்து பெருமதியானது. அப்போ அந்த அந்த பெருமதியான நிமிஷத்தில் வந்து நாம் தேவையில்லாத விஷயங்களை கதைக்கிறதை விட்டுட்டு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை, எங்களுடைய நிலத்தில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து கதைக்கிறதால வந்து அதற்குரிய தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்கு நிறையவே வந்து சந்தர்ப்பங்கள் இருக்குது. ரைட், இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், சில நியூஸ் வெப்சைட்ஸில் வந்து நாங்கள் சில டைட்டில்ஸை பார்த்தோம், நியூஸ் டைட்டில்ஸை பார்த்தோம். என்னென்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் குழப்பத்தினை ஏற்படுத்தினார் ராமநாதன் அர்ஜுனான்னு சொல்லி டைட்டில் போட்டிருந்தாங்க. இதே வந்து சில யூடியூப் சேனல்ஸில் பார்த்தோம்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் அதிரடியாக பேசினார் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள், பாராளுமன்றத்தில் மாஸ் காட்டினார் அர்ஜுனா அவர்கள்னு சொல்லி வேறுபட்ட மாதிரியான டைட்டில்ஸ் தமிழ்ஸ் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ இது எதை காட்டுதுன்னு சொன்னால், ரெண்டு பார்வையில் வந்து பார்க்கிறார்கள். அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு தரப்பு மக்கள் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே வந்து அவர் குழப்பத்தை ஏற்படுத்தினார் என்று சொல்லி ஒரு பார்வையில் பார்க்கிறார்கள். இப்படியும் சொல்லலாம், இதனை வந்து இன்னொரு மாதிரியும் சொல்லலாம். சில நியூஸ் சேனல்ஸ், சில நியூஸ் மீடியாஸ் வந்து வைத்தியர் வந்து பாராளுமன்றத்தில் குழப்பத்தினை ஏற்படுத்தினார் என்ற ஒரு நியூஸை காட்டணுன்றதுக்காக அப்படி ஒரு டைட்டிலை வந்து போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து சில யூடியூப் சேனல்ஸை பார்த்தோம்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் அதிரடியாக பேசினார் வைத்தியர் அவர்கள், பாராளுமன்றத்தில் மாஸ்க் காட்டினார் வைத்தியர் அவர்கள்னு சொல்லி சில டைட்டில்ஸ் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இப்படியான டைட்டில்ஸ் வர்றதுக்குரிய காரணம் வந்து என்னன்னு சொன்னால், எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் செய்த சூழ்ச்சிகள், செய்த சதிகள், செய்த ஊழல்கள், எங்களுடைய அரசு அதிகாரிகளுடைய சுத்துமாத்து, அவருடைய ஊழல்கள், அவர்கள் எங்கள் மக்களை ஏமாத்தின விஷயங்கள், இது எல்லாத்தையுமே வந்து மக்கள்கிட்ட பார்வைக்கு கொண்டு வந்தது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் தான். அவரால் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து எங்களுடைய மக்களின் பார்வைக்கு கொண்டு வந்தது. அந்த சிஸ்டத்தை உடைச்சு அந்த சிஸ்டத்துக்குள்ள நடைபெற்ற அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட பார்வைக்கு கொண்டு வந்தது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள். இதனால தான் இப்படியான டைட்டில்ஸ் வந்து எங்களுடைய தமிழ் சேனல்ஸ்லேயும் சரி, தமிழ் சில செய்தித்தளங்கள்லையும் வந்து இப்படியான டைட்டில்ஸ் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கு காரணம் வந்து அதான், எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரிதான், அரசாங்கத்தின் ஆளுங்கட்சியில் இருக்கிற அரசியல்வாதிகளுடைய பிரச்சனைகள், அரசியல்வாதிகளுடைய சதிவேலைகள், அவர்களுடைய ஊழல்கள் தொடர்பாகவும் சரி, நிறைய விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில் கதைச்சது, மக்களுக்கு லைவ் போட்டு சொன்னது, மக்கள்கிட்ட பார்வை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தோம்னு சொன்னால் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் தான் கொண்டு வந்தது. இதன் காரணத்தினால தான் எங்களுடைய நிலத்தில் இருக்கிற இந்த செய்தித்தளங்களாக இருந்தாலும் சரி, யூடியூப் சேனல்ஸாக இருந்தாலும் சரி, அவரை பார்க்குற பார்வை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து சில சிங்கள நியூஸ் சேனல்ஸாக இருந்தாலும் சரி, வேறு சில தமிழ் நியூஸ் சேனல்ஸாக இருந்தாலும் சரி, அவரை பார்க்குற பார்வை வந்து இன்னொரு மாதிரி இருக்குது. அப்போ ரெண்டு விதமான பார்வையில் வந்து அவரை பார்க்கிறார்கள். இப்போ இவர் சொன்னது போல, தயாசிரி அவர் சொன்னது போல, he has a mental disorder என்று சொல்கிறேன். அப்போ ஒரு சில பேர் என்ன சொல்லுகிறார்கள் சொன்னால், அவருக்கு மென்டல் டிசார்டராக இருந்தால் கூட, அவருக்கு மென்டல் டிசார்டர் இல்லை, அவர் ஒரு டாக்டர், அவருக்கு மென்டல் டிசார்டராக இருந்தால் கூட அவரை மாதிரி ஒரு ஆள் வந்து அரசியல்வாதியாக இருக்கதான் வேணும். பாராளுமன்றத்துக்குள்ள அவரை மாதிரி ஒரு ஆள் இருந்தால் தான் உங்களை வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், நாங்கள் ஏதாவது செய்கிற சூழ்ச்சிகள், நாங்கள் செய்கிற சதிகள், நாங்கள் செய்கிற ஊழல்களை வந்து இந்த மனுஷன் லைவை போட்டு மக்கள்கிட்ட பார்வையை கொண்டு போயிடும் என்று சொல்லி ஒரு விஷயம் ஒன்று உங்களுக்கு இருக்கும். அதனால் அவர் ஒரு மென்டல் டிசார்டராக இருந்தால் கூட அவரை மாதிரி ஒரு அரசியல்வாதி எங்களுக்கு தேவைன்னு சொல்லி சில நபர்கள் வந்து தங்களுடைய சமூக வலைத்தளங்களை வந்து நிறைய போஸ்டுகள் வந்து போட்டிருக்கார்கள். அப்போ ரைட், இப்படி ஒரு விஷயம் வந்து இன்றைய தினம் நடந்திருக்குது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்கள், அதாவது நான் சொல்கிறது வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிறது, அரசாங்கத்தில் இருக்கிற தமிழ் அரசியல் தலைவர்கள் வந்து மௌனம் காக்கிறார்களான்னு சொல்லி இருக்குது. அதாவது பாராளுமன்றத்தில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை ஜனாதிபதியோடய அவர்கள் கூட இருக்கிறார்கள். அப்போ எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் வந்து இன்னும் நல்ல தெளிவாக கதைக்க முடியும், இன்னும் நல்ல விளக்கமாக வந்து அவற்றை காதுக்கு வந்து அந்த பிரச்சனைகளை வந்து கொண்டு போக முடியும். அப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்களால் அது முடியும். அப்போ அதனால் அவர்கள் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள், இந்த தையிட்டில் இருக்கிற பிரச்சனை, எங்களுடைய மக்களுடைய நிலங்கள் வந்து நிறையவே வந்து பறிக்கப்பட்டிருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனைகள், அரசியல் கைதிகளுடைய பிரச்சனைகள், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து ஜனாதிபதியிடம் கொண்டு போய் ஈஸியாக சேர்க்க முடியும் அவங்க நினைச்சாங்கன்னு சொன்னா. அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கிற மந்திரி மேர், அமைச்சர் மேர். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஜனாதிபதியிடம், அதாவது ஆளுங்கட்சியிடம், அரசாங்கத்திடம் அவங்க ஈஸியாக ஃபைட் பண்ணி கேட்கலாம். அந்த விஷயங்களை வந்து ஈஸியாகவே வந்து அவங்க ஃபைட் பண்ணி கேட்கலாம். என்னென்ன பிரச்சனைகள் வந்து எங்களோட மக்களுக்கு இருக்குது, என்னென்ன விஷயங்கள் வந்து எங்களோட மக்களுடைய பிரச்சனை வந்து தீர்க்கப்படாமல் இருக்குது, என்னென்ன நிலங்கள் வந்து பறிக்கப்பட்டிருக்குது என்ற விஷயங்களை வந்து ஈஸியாக வந்து அவங்க சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கிற அமைச்சர் மேர், ஆளுங்கட்சியில் இருக்கிற மந்திரி மேர், அதனால வந்து அவங்க ஈஸியாக அரசாங்கத்தில் வந்து பிரச்சனைன்னு சொல்லி அதுக்குரிய தீர்வுகளை வந்து பெற்றுத்தரலாம். அப்படியான விஷயங்கள் நடைபெறுகின்றதா, அப்படியான விஷயங்கள் தொடர்பாக அவர்கள் என்னென்ன விஷயம், என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள்னு சொல்லிலாம் மக்களோட பார்வைக்கு வந்து எதுவுமே கொண்டு வரப்படவில்லைன்னு சொல்லி சொல்லலாம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், சில பதிவுகள், சில விஷயங்கள் வந்து சில ஆடியோ, சில வீடியோஸ், சில யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அரசியல் தலைவர்களை, குறிப்பாக எங்களுடைய தமிழ் மண்ணில் இருக்கிற நிறைய அரசியல் தலைவர்களை வந்து யார் கொண்டு வராங்க, எலெக்ஷன் நடக்குது, மக்கள் ஓட் போடுறோம், இது எல்லாத்தையும் தாண்டி அவர்களை வந்து ஒரு சில நபர்கள் வந்து கொண்டு வருகிறார்களா, அவர்களை வந்து அந்த மாதிரியான விஷயம், அந்த மாதிரியான வீடியோஸ், ஆடியோஸ்ல எல்லாம், அந்த மாதிரியான யூடியூப் சேனல்ஸ் வீடியோஸ்ல எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது வந்து எனக்கு மட்டும் இருக்கிற கேள்வியில் இந்த மாதிரி நிறையவே யூடியூபர்ஸுக்கும் சரி, நிறையவே சாதாரணமான பொதுமக்களுக்கும் சரி, நிறைய மக்களுக்கு, நிறைய இளைஞர்களுக்கு இருக்கிற கேள்வி. இப்போ எலெக்ஷன் நடக்குது, மக்கள் ஓட்டு போடுறோம், மக்கள் தான் தீர்மானிக்கிறோம் அரசியலில் யார் வரணும், யார் அரசியல் தலைவர்களாக இருக்கணும், யார் மக்கள் பிரதிநிதியாக இருக்கணும்னு சொல்லி மக்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். அப்போ இதை தாண்டி வேறு யார் முதலாளிகள் யார் வரணும்னு சொல்லி தீர்மானிக்கிறார்கள், வேறு யாரும் செல்வந்தர்கள் யார் வரணும்னு சொல்லி தீர்மானிக்கிறார்களா, ரெண்டெல்லாம் நிறையவே வந்து குழப்பங்கள் இருக்குது என்று சொன்னால் இந்த பதிவுகளை பார்க்கும்போது. அப்போ உண்மையிலேயே எங்களுடைய மக்கள் தான் எங்களுடைய அரசியல் தலைவர்களை தீர்மானிக்க வேண்டும். எங்களுடைய அரசியல் தலைவர்கள் எங்களுடைய மக்களுக்காக மட்டுமே வந்து அவர்கள் செயற்பட வேண்டும். அவர்கள் வந்து வேறு யாருக்கோ அல்லது வேறு முதலாளிகள் இருக்கோ அல்லது வேறு செல்வந்தர்களுக்கோ அல்லது ஆளுங்கட்சியில் இருக்கிற அமைச்சர்மாருக்கோ அல்லது ஆளுங்கட்சிக்கோ அரசாங்கத்துக்கோ வந்து வேலை செய்யாமல் யார் அவர்களுக்கு ஓட் போட்டு அவர்களை தெரிவு செய்தார்களோ அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து அவங்க கவனம் செலுத்தி அந்த மாதிரியான விஷயங்களுக்குரிய அந்த மக்களுடைய பிரச்சனைக்குரிய தீர்வுகளை வந்து பெற்றுக் கொடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இதை தாண்டி இன்னொரு விஷயம், பாராளுமன்றத்தில் நமக்கு கதைக்க கிடைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் வந்து முக்கியமானது. அந்த முக்கியமான நிமிஷம் வந்து நிமிஷத்தில் வந்து நாம் எங்களுடைய பிரச்சனைகளை திரும்ப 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 கதைக்கிறதால அதுக்குரிய தீர்வுகளை வந்து வேகமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த விஷயத்தை வந்து நாங்கள் ஞாபகம் வச்சிருக்கணும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் இந்த வீடியோவில் வந்து ஏதாவது பிழைகள் இருக்குமென்னு சொன்னால் அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.